வணக்கம், நான் உங்கள் மகேந்திரன். மகிழ்ச்சியாக வாழ்வது எப்படி? நல்லா இருக்குல்ல தலைப்பு? மகிழ்ச்சியாக வாழ்கிறோம். இன்னைக்கு நம்ம எல்லாரும் மகிழ்ச்சியாக வாழ்கிறோமா? நம்மளுக்குள்ளேயே நம்ம கேட்க வேண்டிய ஒரு கேள்வி இது. சுற்றி எல்லாரையும் பார்க்குறோம், ரசிக்கிறோம், வைக்கிறோம். பட் ஆனால் நம்ம மகிழ்ச்சியாக இல்லை. எதையோ ஒன்று நோக்கி நோக்கி அடுத்த கட்டம், அடுத்த கட்டம், அடுத்த கட்டம் என்ன என்னன்னு நம்ம ஓடிக்கிட்டு தான் இருக்கமே தவிர நம்ம மகிழ்ச்சியாக இருக்கிறோமா அப்படிங்கிறது நம்மளுக்கு நாமளே கேட்க வேண்டிய ஒரு கேள்வி. இன்று நிறைய பேர் வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக இருக்கிறாங்க அப்படின்னு கேட்டால் இல்லை, மெய்யாகவே இல்லை. எல்லாரும் அடுத்த கட்ட நகர்வுக்காக வேண்டி இந்த சமுதாயத்தில் நம்மளை ஒரு இடத்துல நம்மளை நிலைப்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டத்தில் ஓடிக்கு ஓடிக்கிட்டு இருக்கிறோமே தவிர மகிழ்ச்சியாக சந்தோஷமாக நம்ம இருக்கிறோம் அப்படின்னு நம்மளுக்கு நாமளே கேள்வி கேட்டால் இன்னைக்கு இல்லை. இதுதான் உண்மை. என்கிட்ட காசு இருக்குது, பணம் இருக்குது, கார் இருக்குது, நான் மகிழ்ச்சியாக இருக்கேன். சத்தியமாக கிடையாது, மகிழ்ச்சியாக இல்லை. அவருக்குள்ளேயும் ஒன்று இருக்குது. மகிழ்ச்சிங்கிற ஒன்று இல்லாமல் மற்றவங்க முன்னாடி சிரிப்பை மட்டும் காட்டிக்கிட்டுறாங்க. அவங்களுக்குள்ளேயும் ஒரு குறைங்கிறது இருக்குது. ஃபஸ்ட்டு மகிழ்ச்சி எங்கேருந்து வருது? பக்கத்தில் கடையில் இருந்தால் வருது? இல்லைங்க. இல்லை காசு கொடுத்து நம்ம வாங்கிட்டு வந்துட முடியுமா? அதுவும் கிடையாது. மனசு சம்மந்தப்பட்டதுங்க மகிழ்ச்சி. பிறருக்கு கொடுத்தோ இல்லை அதன் மூலமாக அவங்க நம்ம கொடுக்கறது மூலமாக அவங்க பயனடைகிறாங்களோ, அதை அதை பார்க்கறது மூலமாக நமக்கு கிடைக்கிற ஒரு ஒரு உள்ளார்ந்த மனசோட ஒரு ஒரு உள்ளார்ந்த சார்ந்து அவர் சந்தோஷமாக இருக்கிறாரு நம்ம கொடுக்கறது மூலம் அப்படின்னு நம்ம மனசு சொல்லும் பாருங்க, அதுதாங்க மகிழ்ச்சி. மற்றவங்களுக்கு கொடுக்கறது மட்டும் இல்லை, நம்மளால் மற்றவங்கள எவ்வளோ மகிழ்விக்க முடியும், நம்ம எவ்வளோ அதன் மூலமாக நம்ம மகிழ்ச்சியாக இருக்கலாம் அப்படிங்கிறதாங்க மகிழ்ச்சி. பிறரை புரிஞ்சுக்கிடவே முடியாமல் நம்ம மட்டும் ஒரு நமக்கான ஒரு எல்கையை வகுத்து நம்ம பாட்டுக்கு போய்கிட்டே இருந்தால், நான் வந்து என்னோட இதில் நான் என்னோட தேவையை நான் கரெக்டாக இருக்கேன், எனக்கு போதுமானது, நான் மகிழ்ச்சியாக இருக்கேன் அப்படின்னு சொன்னால் அது மகிழ்ச்சியே கிடையாது. இந்த வாழ்க்கையில் அப்படின்னா அது உனக்கான தேவையாக மட்டுமே இருக்கும். நீ உனக்கு அதை நிறைவேற்றினதாக மட்டுமே தான் இருக்கும். அப்படிப்பட்டது மகிழ்ச்சி கிடையாதுங்க. நம்ம இருக்க போகிற இந்த வாழ்க்கையில் எவ்வளவு நாள் நம்ம வாழ்வோங்கிறதே நமக்கு கேள்விக்குறி. இருக்கிற வரைக்கும் அனைவரிடமும் ஏழை பணக்காரங்கிற பாகுபாடே இல்லாமல் அனைவரிடமும் சரிசமமாக இருந்து அவங்களோட கஷ்ட நஷ்டத்துலையும் நம்ம பங்கெடுத்து அதில் கிடைக்கிற ஒரு மகிழ்ச்சி இருக்குது பாருங்க, அதை விட வேறு எதுவுமே கிடையாது. நான் பணத்தில் ரொம்ப பெரியவன், எனக்கு எல்லாமே இருக்குது, அதனால் அவங்ககிட்ட ஒன்றுமே இல்லை, அதனால் அவங்கக்கிட்ட நான் ஏன் பழகணும் அப்படிங்கிற பாகுபாடு எல்லாமே உடைச்சு அவங்களோடைய இதுலேயும் நான் பங்கெடுத்துக்கிடுவேன், என்னோட மகிழ்ச்சியும் கூட நான் அவங்களுக்கு பரிமாறிக்கொள்வேன், அவங்களோட கஷ்டத்துலேயும் கூட நான் போய் பங்கெடுத்துக்கிடுறேன் அப்படின்னு சொல்லி அவங்களுக்குள்ளே இருக்கிற ஒரு கஷ்ட கஷ்டங்கள், லாபம் நஷ்டங்கள் அனைத்திலையும் பங்கெடுத்து நானும் உங்களுக்கு ஒரு உறுதுணையாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறோம் பாருங்க, அந்த இடத்துல மகிழ்ச்சி இருக்குதுங்க. நவீன தொழில்நுட்பத்தை நம்ம எடுத்துக்கிடுவோமே, எவ்வளவோ தொழில்நுட்ப வளர்ச்சி வந்துருச்சு. அதனால் இன்றைக்கி நம்ம பேசுகிற ஃபோன் முதற்கொண்டு எல்லாமே அதில் இப்போ எல்லோரும் பயன்படுத்துகிறது, என் கையில் ஃபோன் இருக்குது, உலகமே கைக்குள்ளே தான் இருக்குது அப்படிங்கிற கண்டிஷனில் மூணு வேளையும் சாப்பிட்டுட்டு ஃபோனை மட்டுமே பார்த்துக்கிட்டே இருந்தால் அதில் மகிழ்ச்சி கிடச்சிட்டா? அதுக்கு பேரும் மகிழ்ச்சி கிடையாதுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இருப்பதை நம்மகிட்ட இருக்கிறத வச்சு வாழணுங்க. அதாவது நம்மகிட்ட பொருள் இல்லை, நம்மகிட்ட சைக்கிளே இருந்தாலும் அதில் நம்ம இப்போ சாலையவே சுற்றி வந்தாலும் அந்த இடத்துல ஒரு மகிழ்ச்சி தான். அதுக்காண்டி மற்றவங்க கார் வச்சுருக்காங்க, இல்லை பைக் வச்சுருக்காங்க அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் நம்ம ஓடுனோம்னா அதில் நமக்கு மகிழ்ச்சியே கிடைக்காதுங்க. அடுத்த கட்டத்தை நம்மளோட வாழ்க்கையினுடைய நகர்வை தான் நம்ம பார்ப்போமே தவிர அதில் நமக்கு மகிழ்ச்சி என்பது இருக்காது. இருசக்கர வாகனம்னா சைக்கிளாகவே இருந்தாலும் அதுக்கு ராஜா நம்ம தாங்க. நம்ம அதில் சந்தோஷமாக இருக்கிறோமா அப்படிங்கிறது தான் அதில் கேள்வி. நான் அதில் சந்தோஷமாக இருக்கேன் அப்படின்னு சொன்னால் அது மகிழ்ச்சி தான். இருசக்கர வாகனம் வச்சுருக்கவன் மட்டும், அதாவது டூ வீலரில் பறந்து அவங்க பாட்டுக்கு உலக சுற்று வாழ்வு கணக்காக சுற்றினா அவங்க மகிழ்ச்சியாக இருக்காங்கன்னா, நீ உன்னோட சைக்கிளில் மகிழ்ச்சியாக தானே இருக்கிற, அதை யோசிச்சாங்கன்னா அது மகிழ்ச்சி தான். அதே கணக்காக மற்றவரோட ஒப்பிடக்கூடாது. இவங்கெல்லாம் இப்படிலாம் இருக்காங்க, இவங்கக்கிட்ட பணம் இருக்குது, இவங்கக்கிட்ட ஆபரணம் இருக்குது, நம்மகிட்ட இது இல்லையே அப்படின்னு சொல்லி மற்றவங்களோட ஒப்பிட்டு நம்ம பார்த்தாலே அன்னைக்கே நம்மளோட மகிழ்ச்சி கண்டிப்பாக சிதையுது. அவங்கள நம்ம வந்து எக்காரணத்தை கொண்டும் அடுத்தவங்களோட ஒப்பிடாமல் நமக்கு நாமளே ராஜா, நமக்கு நம்மளே ராணி அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டத்தில் நீங்கள் இருந்தீங்கன்னா கட்டாயம் உங்கள் வாழ்க்கை மகிழ்ச்சியாக தான் இருக்கும். உங்களுக்கான குடும்பம், உறவு, நண்பர்கள், இந்த வட்டாரத்திலேயே நீங்கள் அனைத்து விதமான மகிழ்ச்சியும் கண்டிப்பாக உங்களுக்குள்ளே பரிமாறிக்கிடலாம். நீங்கள் அதை தாண்டி மற்றவங்களோட ஒப்பிடுறதோ இல்லை பணம் பண ரீதியாகவும் இருக்கட்டும், தொழில் சாதனங்கள் மூலமாக கூட இருக்கட்டும், எந்த ஒரு இதுலேயுமே மற்றவங்கள ஒரு போட்டியாகவோ அவங்கள நினைக்காம நீங்கள் இருக்கிறத வச்சு வாழணும், மகிழ்ச்சியாக வாழணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுவே உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சி.
மகிழ்ச்சியை ஏங்க நம்ம தேடி போகணும்? மகிழ்ச்சியை நம்ம தாங்க உண்டு பண்ணணும். மகிழ்ச்சி யாருக்காண்டி நம்ம என்ன வெளியே கொடுத்து காசு கொடுத்தா வாங்க போகிறோம்? இல்லையே. நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்கோம், நம்ம வாழ்கிறோம் அப்படிங்கிறது நம்ம கையில் தான் இருக்குது. இதுக்காண்டி மகிழ்ச்சிக்காண்டி தேடி அலையணுங்கிறதெல்லாம் இருக்கா இல் என்ன? அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. மகிழ்ச்சியை நம்மளே ஏற்படுத்துகிறோம், நம்மளே மகிழ்ச்சியோட வாழ்கிறோம். கற்பதும் கடப்பதும் தாங்க வாழ்க்கை. கோவங்களையும் கவலைகளையும் நம்ம தூக்கிக்கிட்டு செல்லவே வேண்டாம். உண்மையிலேயே சொல்கிறேன், இந்த நொடியை இயல்பாகவும் உண்மையாகவும் நம்ம வந்து சந்தோஷமாக வாழணும்.